உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ அம்மா பாசத்துக்காக ஏங்கிட்டு இருக்க பல்லவன் வந்துட்டு பல்லவனே தன்னோட வாயால் எனக்கு இந்த அம்மா வேணாம், மரியாதையாக வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லிட்டு கூடவே போயிட்டு நடேசன் அப்பாவை போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு, நீங்கள் சொன்னதை நாங்கள் அப்போவே கேட்கல, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகிறாரு. ஸோ அப்படி ஒரு உணர்ச்சி பூர்வமான கதைக்களத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நிலா வந்துட்டு நைட்டில் வந்துட்டு சீக்கிரமாகவே ராகவ் வந்துட்டு அந்த இதை முடிச்சு கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டே அண்ட் நைட்டாக உட்காந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே தூங்குனதுக்கப்புறமா அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. இருந்த பாட்டில் தண்ணியும் காலியாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரி போயிட்டு நம்ம தண்ணி குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வராங்க. வெளியே வந்து பார்க்கும்போது இந்த சைடு 4 பேருமே படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சைடு பார்க்கும்போது அந்த அம்மா அங்கே படுத்து தூங்காமல் இருக்காங்க. என்னடா இவங்க இங்கே தானே படுத்து தூங்குவாங்க, விரிச்சதெல்லாம் அப்படியே இருக்குது, இவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து பார்க்கலான்னு போய் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தா வெளியில ஏதோ பேச்சு குரல் கேட்குது. இந்த அம்மா குரல் மாதிரி தானே இருக்கு, இவங்க அப்போ யார்கிட்டயும் ஃபோனில் தான் பேசிட்டு இருக்காங்க, நம்ம கிட்ட பொய் சொல்றாங்க, யாருன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா எட்டி பார்க்கும்போது அந்த அம்மா வழக்கத்துக்கு மாற ஃபோனில் பேசாம நேர்லயே அவரோட அந்த அவங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே நிலாவுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. யாருமே இல்லைன்னு தானே சொன்னாங்க, இந்த டைம்ல இவங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்று கேட்டுட்டு இருக்கும்போது ஸோ அவர் என்ன சொல்றாரு, என்ன நான் உனக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிட்டே இருக்குது, ஃபோனே எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏயா நான் எங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன், உனக்கு நான் ஃபோன் எடுத்து அப்பப்போ பேசிட்டே இருக்க முடியுமா, ஆளுங்க இல்லாத நேரம் தானே பேச முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி, என்னால் வெளியில தலை காட்ட முடியல, எங்கடா எவன்டா வந்து என்னை பிடிப்பான்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டு இருக்கேன், எவனாவது என்னை குத்தி கொலை பண்ணி போட்டால் கூட என்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால தானே நான் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு என்ன நல்லதாக ஒரு இடம் கிடச்சிக்கிச்சு, நீ பாட்டு வந்து உட்காந்துட்ட, எனக்கு இருக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் நான் தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்கேன்ல, எனக்கு தான் தெரியும் என் கஷ்டம் அப்படிங்கிறாங்க. சரியா இப்போ எதுக்கு நீ இங்கே வந்த, யாராவது பார்த்தா என்ன ஆகுறது அப்படிங்கிறாங்க. அது சரி, நீ தான் உன் புள்ள பாசத்தில் போய் மயங்கி போய் இங்கே வந்து நீ அப்படியே உட்காந்துட்டியே அப்படிங்கிறாங்க. என்னையா பெரிய புள்ள பாசம், பெத்த உடனே விட்டுட்டு வந்துட்டேன் நான், இத்தனை வருஷமா இல்லாத புள்ள பாசம் இந்த 2 நாளில் எனக்கு வந்துட போகுது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நிலாவுக்கு இந்த இடத்துல ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. அப்போ இத்தனை நாள் இந்த 2 நாளாக வந்துட்டு பல்லவன் கிட்ட பேசிட்டு இருந்தது எல்லாமே வந்து இவங்க நடிப்பா, பல்லவன் எவ்வளோ உரிமையோட அழுது அவன் எவ்வளோ ஒரு பாசத்தை காட்டிட்டு இருக்கான், இப்போதான் அவன் வந்து நிம்மதியாக இருக்க மாதிரி சிரிச்சு பேசிட்டு இருக்கான், அப்போ இவங்க நடிச்சிட்டு தான் இருந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை திரும்பி பார்க்குறாங்க. பல்லவன் வந்துட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. ஐயோ என்ன இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி திரும்பவும் என்ன பேசுறாங்கன்னு கேட்கும்போது இப்போ அவர் என்ன சொல்றாரு, என்ன நீ நான் உன்கிட்ட ஃபோனில் என்ன சொன்னேன், ஏதாவது பணங்கன்னா ரெடி பண்ண முடிஞ்சா பண்ணுன்னு தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. நீ என்னையா பேசிட்டு இருக்க, நான் வந்து 2 நாள் தான் ஆகுது, நான் இங்கே பல்லவனோட அம்மாவா வந்து உட்காந்துட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் போயிட்டு அவங்க கிட்ட பணமெல்லாம் நான் கேட்கவா முடியும் அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கு கேட்குற, வழக்கமாக நம்ம எப்பவும் பண்ணுறதை பண்ண வேண்டியதானே, ஏற்கனவே இங்கேருந்து நீ பணத்தை எடுத்துட்டு வந்தில்ல, அதே மாதிரி எங்கே பணம் வச்சிருப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல, அந்த மாதிரி பணத்தை எடுத்துட்டு நீ பாட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எடுக்க முடியாதியா, முன்னாடி மாதிரிலாம் இப்போ வீடு இல்லை, எல்லா பசங்களும் வளர்ந்துட்டாங்க, கூடவே அந்த மருமக பொண்ணும் கூட இருக்குது, அதனால அப்படியெல்லாம் பண்ண முடியாது, நேரங்காலம் பார்த்து தான் எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. நீ நேரங்காலத்தை பார்த்துட்டே உட்காந்துருந்தீன்னா என்ன அவனுங்க ஏதாவது பண்ணி போட்டுருவானுங்க, அதுக்கப்புறம் நீ பர்மனெண்ட்டாக இங்கே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீ என்னையா இப்படி பேசிகிட்டு இருக்க? சரி இரு, எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க, இப்போ வீட்டில் கொஞ்சம் பணம் இருக்குது, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த பாண்டியன் பையன் இருக்கான்ல, அவன் கடை திறக்கிறதுக்காக கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்காங்க, அது எப்படியும் ஒரு 3 லட்ச ரூபாய் வரும்னு நினைக்கிறேன். எல்லாருமே இன்றைக்கி தான் கொடுத்துட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, நாளைக்கே போய் கொடுத்துருவாங்க, இன்றைக்கி விட்டுட்டா நாளைக்கெல்லாம் நம்மளால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு எப்படியாவது எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா, நீ இங்கேயே இரு, நான் போய் பணத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன். பணத்தை எடுத்துகிட்டு நானும் வந்துட்டேன்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தேகம் வந்துடும், அதனால் பணத்தை எடுத்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீ போயிரு, அதுக்கப்புறமா நான் வீட்டை விட்டு வெளியே வர மாதிரி வரேன், சரியா அப்படிங்கிறாங்க. சரி சரி போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாத்தையும் இங்கேருந்து கேட்டுடுறாங்க. ஸோ அவங்க உள்ளே வராங்க அப்படின்னு தெரியும் போதே வேகமாக ஓடி போய் ரூம்குள்ளே போயிடுறாங்க. இவங்க வந்தவங்க நேராக சேரனோட ரூம்குள்ளே போயிடுறாங்க. ஸோ அந்த ரூம்குள்ளே போயிட்டு திரும்ப இவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிலா வெளியே நின்று பார்க்கும்போது கரெக்டாக அவங்க எங்கே பணம் வச்சாரோ சேரன் அதே இடத்துல இருந்து அவங்க பணத்தை எடுக்கிறாங்க. ஸோ உள்ளேயே போய் நிலா பிடிச்சிடுறாங்க. இருங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லையம்மா ஒன்றும் இல்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி மழுமாறிட்டு ரொம்பவும் திணறாங்க. அவங்க கையில் என்ன வச்சிருக்கீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லி கையிலேருந்து பிடுங்கும்போது கையில் அப்படியே அவங்க வச்சிருந்த எல்லா பணமும் கீழே விழுந்துருது. இதை பார்த்த உடனே, என்ன நினைப்போட நீங்கள் இந்த வீட்டில் வந்துட்டு இருக்கீங்க, நம்பி தானே இந்த வீட்டில் விட்டுருக்கோம், என்ன நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் என் வழியில் குறுக்க வந்துட்டு இருக்காத, மரியாதையை வழியை விடு, நான் வெளியே போகணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி பணத்தை இங்கேருந்து நீங்கள் திருடி இருக்கீங்க, வெளியே போகணும்னா எப்படி, அதெல்லாம் விட முடியாது, இருங்க இப்போவே நான் எல்லாத்தையும் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, நிலாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. கீழே தள்ளி விட்ட உடனே அங்கே இருந்த கட்டில் ஃப்ரேமில் போயிட்டு நிலாவோட தலை இடிச்சிருது. ஸோ இவங்க அப்பயுமே இவங்க வெளியே போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்க காலை இறுக்கி பிடிச்சிட்டு வெளியே போக விடாமல் இவங்க கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கத்திட்டு அண்ணா அண்ணா எல்லாரும் இங்கே வாங்க, சோழன் பல்லவா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு கத்துன உடனே, ஐயே என்ன அண்ணியோட குரல் கேட்குது அப்படின்னு சொல்லி பல்லவன் தான் எந்திரிச்சோடனே இந்த சைடு பார்த்தா நிலாவோட ரூமு திறந்துருக்கு. அந்த ரூம்குள்ளே போய் பார்த்தா அங்கேயும் இல்லை. ஸோ இங்கிட்டு தானே சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ரூம்குள்ளாரையா என்னவாடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறி போய் பார்க்கும்போது இவங்க பணமெல்லாம் கீழே கிடக்குது. இந்த அம்மா அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. நிலா வந்துட்டு விடாமல் அப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க போக பார்க்குறாங்க. அப்படி ஒரு நிலைமையில கீழே கிடக்கிறத பார்த்த உடனே டக்குன்னு போயிட்டு பல்லவன் வந்துட்டு அண்ணி என்னாச்சு நீ என்னாச்சு நீ அப்படின்னு சொல்லி போய் கேட்கும்போது இவங்க உடனே என்ன சொல்லிடுறாங்க, அப்படியே பிளேட்டை திருப்பிடுறாங்க. இந்த பொண்ணு இந்த நேரத்தில் வந்து பணத்தை எடுத்துட்டு இருந்துச்சு, நான் வந்து என்னன்னு கேட்டேன், கேட்டதுக்கு என்னை வந்துட்டு திட்டிருச்சுப்பா, இந்த பொண்ணு பணத்தை எடுக்க பார்த்துச்சு, அதான் நான் டக்குன்னு பிடிச்சிட்டேன், கீழே விழுந்துருச்சு, அது அடிபட்டுருச்சு, கத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே சொன்ன உடனே இந்த இடத்துல யாருக்குமே நம்புற மாதிரி இல்லை. டக்குன்னு நடேசனும் உள்ளே வந்துடுறாரு. அவர் வந்து பார்த்துட்டு, என்னது நிலா பணத்தை எடுத்துச்சு, நீ அதை தடுத்து நிறுத்தின, இதெல்லாம் நாங்கள் நம்பணும் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் ஒன்றும் பண்ணலைங்க, இந்த பொண்ணு தான் என்னை தாண்டி இப்போ உள்ளே போச்சு, சரி உள்ளே போகுதே இந்த டைமில் இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு நான் பார்த்தேன், கடைசியில் இந்த பொண்ணு பணத்தை எடுத்துகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பல்லவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இவங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்துட்டு டக்குன்னு எந்திரிச்சு, பல்லவா நான் அப்படி பண்ணியிருப்பேன் நீ நினைக்கிறியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீ, இல்லை நீ, நீங்கள் இப்படி பண்ணியிருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும் நீ, நீங்கள் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ராப்பாகலாம் உட்காந்து எவ்வளோ கஷ்டப்படுறீங்க நான் பார்த்துட்டு இருக்கேன். இல்லை நீ, இவங்க தான் ஏதோ சொல்கிறாங்க, நான் நம்ப மாட்டேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ரொம்ப வேகமாக சொல்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல சோழனுக்கு ரொம்பவும் கிளியராக புரியுது. ஏன்னா இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த அம்மாவோட நடவடிக்கை சரியில்லை அப்படிங்கிறத பற்றி நிலா வந்து சோழன் கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்ததை வச்சு இப்போ ரொம்பவும் கிளியராக அவருக்கு புரிய வந்துடுது. டக்குன்னு மா இங்கிட்டு தனியாக வாங்க, பொம்பளையா இருக்கீங்கன்னு பார்க்குறேன், இல்லைன்னா நடக்கிறத வேற அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே நடேசன் இருந்துட்டு, டே என்னடா இவளை போய் பொம்பளை கம்பளைலாம் மதிச்சு பேசிட்டு இருக்க, இவளாம் ஒரு ஆளே இல்லடா, இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் நான் அன்னைக்கே இவளை வீட்டுக்குள்ளே சேர்த்துருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தான் அது நடக்கணும், அதுக்கெல்லாம் நீங்களே தான் பொறுப்புன்னு நான் சொன்னேன், என் பேச்சை எவனாவது கேட்டிங்களா, பார்த்தீங்களா இப்போ நல்ல வேளை நிலா வந்துட்டு பிடிச்சிருச்சு, ஏ எந்திரிச்சு நிற்குதுடா, முதல்ல தலையில் என்னாச்சுன்னு பாருங்கடா, தலையில் தேய்ச்சிட்டு நிற்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே போயிட்டு நிலாவுக்கு வந்து என்னாச்சுப்பா, அடிபட்டுச்சுப்பா, அடிபட்டுருச்சாப்பான்னு சொல்லிட்டு சேரன்லாம் போயிட்டு தலையில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க கேப்பில் எல்லாரும் நிலாவை தானே பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம இந்த நேரம் பார்த்து கிளம்பி போயிடணும்னு சொல்லிட்டு நைஸாக இந்த அம்மா கிளம்பி வெளியே ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக போகிறாங்க. ஸோ அந்த டைம் வந்து டக்குன்னு பாண்டியன் போய் பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு நில்லுங்க, எங்கே போக பார்க்குறீங்க அப்படின்னோடனே அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே நடேசன் வந்துட்டு, டேய் பாண்டியா, அவளை வெளியே மட்டும் விட்டுறாதடா, இப்போ இதை கையும் களவுமா மாட்டிட்டா, மரியாதை போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுடா, அவளெல்லாம் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாரு. உடனே யோ யோ வேணையா ப்ளீஸ்யா, என்னை அப்படிலாம் விட்டுறாதீங்கயா, நான் என்னை விட்டுருங்க, நான் இப்படியே போயிடுறேன், என்னோட கஷ்டத்துக்காக நான் அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. உடனே நிலா டக்குன்னு இருந்துட்டு ஒரு நிமிஷம் எல்லாரும் இருங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு, ஆமாம் இப்போ நீங்கள் பேசிட்டு இருந்தீங்களே அவர் யார், யார்கிட்ட நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. நான் யார்கிட்டையும் பேசலையே அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு நிலா வந்துட்டு மொபைலில் அவங்க வீடியோ எடுத்துடுறாங்க. அதை வந்து காட்டுறாங்க. ஆனால் இங்கே பாருங்கண்ணா, இவங்க இந்த டைமில் இவர் கூட பேசிட்டு இருந்தாங்க, அவங்க பேசினது எல்லாத்தையும் நான் வந்துட்டு அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேன், இவங்க வந்து பணத்துக்காக தான் யார்கிட்டயும் இப்படி பேசிட்டு இருந்தாங்க, பணத்தை அவர் எடுத்துகிட்டு வர சொன்னோன்னே தான் இவங்க உள்ளேயே வந்தாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதை போட்டு சேரன் கிட்ட காட்டின உடனே பல்லவனுக்கு இந்த இடத்துல ரொம்பவும் இடிஞ்சு போகிற மாதிரி ஆயிடுது. உடனே நடேசன் இருந்துட்டு, சூப்பர் மணிலா, நல்ல வேலை பார்த்துருக்க, நான் சொன்ன இவனுங்க எவனும் நம்ப மாட்டானுங்க, கேட்டால் நான் தான் ஏதோ பண்ணிட்டேன், நான் தான் பொய் சொல்கிறேன் அப்படி இப்படின்னு பேசுவானுங்க, இந்த பாருடா என் மருமக எப்படி வேலை பார்த்துருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எவனாவது என்ன கேளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவும் ஒரு தில்லா சொல்கிறாரு நிலா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கனால. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அந்த அம்மாவுக்கு எதுவுமே பேச முடியல, நம்ம கையும் களவுமா மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது புரியுது. ஸோ பல்லவன் வந்துட்டு போயிட்டு இப்போ அந்த அம்மா கிட்ட பேசுகிறாரு. ஏம்மா எனக்கு அம்மான்னு சொல்லிட்டு தானே நீங்கள் வந்தீங்க, இப்படி பணத்துக்காக தான் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த 2 நாள் வந்த அம்மா எனக்கு வராமே இருந்திருக்கலாமே, எங்கள் அண்ணி எவ்வளோ ஒரு நல்ல மனசோட உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லைப்பா பல்லவா, அம்மா அப்படிலாம் இல்லைப்பா, என்னோட கஷ்டத்துக்காக அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இனிமே வந்துட்டு என்னை கூப்பிடாதீங்க, என் பேரே நீங்கள் சொல்லாதீங்க, இனிமேல் உங்களை நான் அம்மானே கூப்பிட மாட்டேன், எனக்கு இது நாள் வரைக்கும் இருந்த எங்கள் அப்பா போதும், என் அண்ணனுங்க போதும், என் அண்ணி போதும், இனிமேல் எனக்கு அம்மாவே தேவையில்லை, இத்தனை நாள் எனக்கு அம்மா எப்படி இல்லாமல் இருந்தாங்களோ இனிமேலும் நான் அப்படி இருந்துக்குவேன், அண்ணி வேணாம் அண்ணி, இந்த அம்மா எனக்கு வேணாம், தயவு செஞ்சு வெளியே போக சொல்லுங்க அண்ணி, வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் பல்லவா ஏன்டா அப்படி பேசுகிற, உனக்காக தானடா நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கூட்டிகிட்டு வந்தீங்க நீ, ஏற்கனவே வந்து என்னை குழந்தையிலே அவங்க விட்டுட்டு போயிருக்காங்கன்னா இவர் சொன்ன மாதிரி தாங்க நடந்திருக்கும் போல நீ, இவங்க வந்து என்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க, அவர் கொலை பண்ண பார்த்தாரு, அதனால நான் போயிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போவே இப்போ என்னை விட்டுட்டு போயிருக்காங்கன்னா, இப்போ வந்திருக்காங்கன்னா இவங்களுக்கு என் பாசம்லாம் தெரியவா நீ போகுது, வேண்டாம் நீ விட்டுருங்க நீ, அவங்க இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, எனக்கு அம்மாவே வேண்டாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே சேரன் போயிட்டு ஏண்டா பல்லவா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பிடிக்கிறாரு. குமுறி குமுறி சேரன் மேலே சாஞ்சிட்டு அவர் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இதை பார்க்கும்போது நிலாவுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. அந்த அம்மா வந்துட்டு போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது உடனே நடேசன் என்ன சொல்லிடுறாரு, வேண்டாம் இனிமேல் வந்துட்டு இவ இந்த வீட்டு சைடே வரக்கூடாது, இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லை இவளை பற்றி, இனிமேல் பல்லவனும் அம்மா வேணான்னு சொல்லிட்டான்ல, அவளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த அம்மா விட்டா போதுன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன ஆகுதுன்னா, வீட்டில் வந்துட்டு இப்போ நிலாவுக்கு ரொம்ப தர்ம சங்கடமாகுது. நிலாவும் சோழனும் போயிட்டு, எங்க நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, அவசரப்பட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோமோ, மாமா கிட்ட இதை பற்றி பேசிட்டு நம்ம கூப்பிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பேசினா மட்டும் அவர் இப்போ மாதிரியே வேணான்னு தான் சொல்லுவாருன்னு தானே நம்ம நினச்சோம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அவர் எப்போ எது பேசினாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு தான் பேசுகிறாரு, அவர் பேசுகிறதே ஏதோ ஒரு காரணம் இருக்குது, நம்ம தான் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பல்லவன் அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்கும்போது நிலா போயிட்டு, ரொம்ப சாரிடா பல்லவா, என்னால் தானே இப்படி ஆயிடுச்சு, நீ பாட்டுக்கு இருந்த, நான் பாட்டுக்கு அம்மான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு உனக்கு ஆசையை காட்டி ஏமாத்தின மாதிரி பண்ணிட்டேன்ல, சாரிடா அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன நீ பண்ணுவீங்க, நான் அம்மாவை தேடினேன்னு சொல்லிட்டு என் கண்ணில் காட்டிட்டீங்க, எனக்கு இப்படி ஒரு கேடு கேட்ட அம்மா இருக்கிறதுக்கு எனக்கு அம்மா இல்லாமல் இருந்துட்டு போட்டான் நீ, எனக்கு என் அண்ணனுங்க நீங்கள் இதோ அவரும் இருக்காருல்ல, எனக்கு நீங்கள்லாம் போதும் அண்ணி, எனக்கு இப்படி ஒரு அம்மா எனக்கு வேண்டவே வேணாம் அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. சாரிடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக இந்த கதை அப்படிங்கிறது வந்துட்டு இதை ரொம்ப நாள் இழுக்காமல் டக்குன்னு வந்துட்டு அவங்க பணத்தை எடுக்கிறது, பணத்தை வந்துட்டு கரெக்டாக நிலா பார்க்குற மாதிரி டக்குன்னு முடிச்சுட்டாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு இழுத்துட்டு போயிட்டு பல்லவனும் ரொம்ப ஹர்ட் ஆகாமல் இல்லாமல் இப்படி ஒரு இது வந்தது நல்லா தான் இருக்குது. ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.